ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா,
நானும் என் தங்கச்சியும் சேர்ந்து
நானும் எங்க அக்காவும் சோளம் அவிக்க போறோம். வாங்க முதல்ல சோளத்தை உரிச்சிடுவோம்.
ஸ்பீடாக டக்கு டக்குன்னு உரிக்கணும்.
எனக்கு தெரிஞ்சிருச்சு.
ம்.
அப்பாடி, என்ன கஷ்டமா இருக்கு. எங்க அம்மா எப்படி உரிக்காங்களோ தெரியல.
அப்படியா? யாழினி உரிச்சிட்ட போல. ம். லத்திகா உரிக்கலை. லத்திகா உரிச்சு முடிக்க போறா. இழு, அப்படிதான் இழு, தத்து எடு. நீ உன் முழு ஸ்ட்ரென்த்தையும் விட்டாதான் நீ இந்த சோளத்தை பிக்க முடியும். என்னத்தை புடுங்குறம்பாங்கல்ல, எங்க பாப்பா பார்த்து கத்துவாங்க, இப்படி தான் புடுங்கணும் கலந்து புடுங்கு புடுங்குன்னு பாருங்க.
அம்மா கொஞ்சம் உடச்சு குடிக்கிறியா? உடைச்சவே முடியலம்மா.
ம், சரி கூட அம்மா உடச்சு தரேன். எனக்கே உடைக்க வராது.
ஃபஸ்ட்டு குக்கரில் போட்டுப்போம். அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றுவோம்.
பார்த்து சோளத்துக்கு வலிச்சிட போகுது. மெதுவா ஊற்று. இன்னும் கொஞ்சம் ஊத்துடி. உனக்கு சமைக்க சொல்லிருக்குல்ல. ஐயோ ஆண்டவா.
தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
ஓகே, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு.
எங்கள் அம்மாவே மஞ்சள் தூளுக்கு குட்டியாக ஒரு ஸ்பூனை போட்டுருப்பாங்க, அதனால 2 ஸ்பூனு. நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
அம்மா குக்கரை மூட தெரியாது, கொஞ்சம் மூடி தாயேன்.
ம், சரி கூட அம்மா மூடி தரேன்.
இந்தா. எனக்கு வந்து அடுப்பு பற்ற வைக்க தெரியாது, அதனால எங்கள் அக்கா அடுப்பு பற்ற வைக்க போதா. வாங்க வீடியோவில் போகலாம்.
Very good. பாப்பா இது குக்கரில் குக்கருக்கு அடுப்பை. ம்.
3 விசில் மட்டும் அடித்தா போதும், சோளம் ரெடி ஆகிடும்.
பாப்பா அடுப்பு ஆஃப் பண்ணு.
இல்லை கேஸ் இருக்கோ, கேஸ் போன உடனே தான் ஓப்பன் பண்ணணும்.
அதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணா
வெடிச்சிடும்.
ஆ சரி.
குக்கரை ஓப்பன் பண்ணுவோம்.
வாங்க சோள ரெடி, சாப்பிட வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க.